அவையில் கூடியுள்ள ஆன்றோர் அனைவருக்கும் எனது வீர வணக்கங்களை உரித்தாக்குகின்றேன். தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம் என்ற வரிகளுக்கு பொருத்தமானவர் நான் என்று சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் தான் சிவகங்கை ராணி வீரமங்கை வேலுநாச்சி. நான் 17ஆம் நூற்றாண்டிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண்ணாவேன். அதனால்தான் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று அன்போடு அழைத்தீர்கள். பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரை எதிர்த்த எனது தங்கை ஜான்சி ராணியை வட இந்தியாவின் வேலுநாச்சியார் என்று அழைத்தால் அவரும் மகிழ்ச்சி அடைவார். நான் ராமநாதபுரத்தில் 1730ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பிறந்தேன். எனது தந்தை செல்லமுத்து தேவர், தாயார் சங்கதி முத்தாத்தா. என்னை என் பெற்றோர்கள் சிறுவயதிலேயே வீரமான ஆண் வாரிசாகவே வளர்த்தனர். அனைத்து கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் வாள்வீச்சு, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், சிலம்பம் போன்ற கலைகளை விரும்பி கற்றுக்கொண்டேன். நான் ஆங்கிலேயரிடம் ஆங்கிலத்திலும் முகலாயரிடம் உருதிலும் சரளமாக பேசுவேன். 1772ஆம் ஆண்டு ஆற்காடு நவாப் மற்றும் பிரிட்டிஷ் படைகள் சிவகங்கை மீது போர் தொடுத்தன. அப்படை முத்துவடுகநாதரை காளையார் கோவில் போரில் கொன்றது. நான் எனது மகள் வெள்ளச்சி நாச்சியாருடன் தப்பித்து திண்டுக்கல் அருகில் உள்ள விருப்பாட்சியில் கோபாலநாயக்கர் பாதுகாப்பில் வாழ்ந்தேன். ஒரு தனிப்படை அமைத்த ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆயுதங்களை எங்கு சேமித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டேன். எனது நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி குயிலியின் உதவியுடன் ஒரு தற்கொலை தாக்குதல் நடத்தி ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கை அழித்தேன். மருது சகோதரர்களும் இருந்தனர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு நுண்ணறிவு படைப்பிரிவை உருவாக்கினேன். மருது சகோதரர்கள் உதவியுடன் சிவகங்கையை மீட்டு எனது வெற்றியை நிரூபித்தேன். என்னை மக்கள் சிவகங்கையின் ராணியாக முடிசூட்டினார்கள். அநீதிக்கு எதிராக போரிடும் போர்க்குணம் எனது குருதியிலேயே இருந்தது. அதே போல ஒவ்வொரு பெண்ணும் அநீதிக்கு எதிராக போரிட வேண்டும். சுதந்திர காற்றை சுவாசிக்க விரும்பிய முதல் பெண் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெண் என்றும் வீரத்தின் விளைநிலமாக தாய்நாட்டின் பெருமையாக திகழ வேண்டும். பெற்ற சுதந்திரத்தை பேணி பாதுகாத்திட வேண்டும். வரலாறு படைப்பேன் எம் குல மாதரை. வாழ்க நம் தாய் திருநாடு, வாழ்க பாரதம், வந்தே மாதரம். மாதவராய் பிறந்திடவே மாதவம் செய்திட வேண்டும். மாதவராய் பிறந்திடவே மாதவம் செய்திட வேண்டும். அதிலும் அந்நியரை எதிர்த்து வீரமுழக்கம் செய்த வீரமங்கை வேலு நாச்சியார் ஓரிரு நிமிடங்கள் வாழ எனக்கு வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு எனது வீரம் கலந்த நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.